ஸ்ரீ ஆதி சங்கரர். அதிகாலையில் ஆத்ம சிந்தனை. இரண்டாம் ஸ்லோகம். பிராதர் பஜாமி மனசோ வசசோ மகம்யம் வாசோ விபாந்தி நிகிலாய தனுக்கிரக ரேணே யம் நேத்தி நேத்தி வசனை நிகமா அவோசு தம் தேவ தேவ மஜமசுத மாஹிக்ரம் ரயம். யாருடைய கருணையினாலோ எல்லா வார்த்தைகளும் விளங்குகின்றனவோ, யாரை வேதங்கள் இதல்ல இதல்ல எனும் வசனத்தால் சொல்லாமல் சொல்லி இருக்கின்றனவோ, மனதுக்கும் வாக்குக்கும் எட்ட முடியாத ஆன்மாவின் உண்மை இயல்பை அதிகாலையிலே வாக்கால் துதிக்கிறேன். அதை ஒளிகளுக்கெல்லாம் ஒளி என்றும் பிறப்பில்லாததென்றும் அழிவில்லாததென்றும் முதன்மையானதென்றும் சொல்லுகிறார்கள். இது இரண்டாம் ஸ்லோகம். அதிகாலையில் ஆன்மாவின் உண்மை இயல்பை தத்துவத்தை வாக்கால் துதித்து வழிபடல். பிராத பஜாமி அதிகாலையிலே துதிக்கிறேன். எதை? மனசோ வசசா மகம்யம் மனதிற்கும் வாக்கிற்கும் எட்ட முடியாத ஆன்மாவின் உண்மை இயல்பை வாக்கால் துதிக்கிறேன். ஆன்மஸ்வரூபம் மனம் வார்த்தைகளுக்கு எட்ட முடியாதது. ஆனந்தமயமாகி மனம் வாக்கெட்டா சித்துருவாய் தாயுமானவர். ஆகம பிரமாணத்தால் அரி என்றும் வாக்கு கெட்டாது ஏகமாம் பிரம்மம் என்றும் இதயத்தால் உணர்வாய் என்றும் சோகமாம் மனதுக்கு எட்டா சுயஞ்சோதி கைவல்ய நவநீதம். அனுபவம். பஞ்சபூதங்களிலே பிருத்திவி எனும் மண் கண்ணுக்கு புலனாகும், கையுக்கும் பிடிபடும் திட பதார்த்தம். இது பிரத்யட்ச பிரமாணம். அப்பு எனும் நீர் கண்ணுக்கு புலப்படும், கைக்கு பிடிபடாத திராவக பதார்த்தம். இதுவும் பிரத்யட்ச பிரமாணம். தேயு என்னும் நெருப்பு கண்ணுக்கு புலப்படும், கைக்கு பிடிபடாத சூடான ஆவி வடிவம். இதுவும் பிரத்யட்ச பிரமாணம். வாயு எனும் காற்று கையுக்கும் பிடிபடாது, கண்ணுக்கும் புலப்படாது, ஆனால் ஸ்பரிச உணர்ச்சியால் அறியப்படுகிறது. இது அனுமான பிரமாணம். புகை கண்டு அங்கு நெருப்பு உண்டு என்பது போல ஆகாயம் எனும் வெளி கண்ணுக்கு புலப்படாது எனினும் அறிவினால் உணர்கிறோம். இது சுருதி பிரமாணம். இதுவரையிலும் பஞ்ச பூத்த பொருள்கள் மனம் வாக்குகளுக்கு எட்டும். இதற்கு மேலுள்ள நுட்பமான சூனிய வெளியாகிய இருளை அறிய பகுத்தறிவான விஞ்ஞான அறிவு வேண்டும். மனதால் கூட அறிவது கடினம். இதற்கு அப்பால் இலங்கும் நுண்மையான பரவெளியாம் மாயையை உணர தன்னை அறியும் அறிவான சுட்டறிவு அதனால்தான் முடியும். எல்லையற்ற அகண்ட வெளியான பரம்பொருள் ஆன்மாகிய சுகாதீத அறிவனாகி காணான தன்மயமாக இலங்குகிறது. எல்லையற்ற அகண்ட பெருவெளியில் பூமி, சூரியன், சந்திரன், கிரகங்கள், நட்சத்திர கணங்களாகிய மண்டலங்கள் எல்லாம் சிறு துரும்பு போல மிதந்து கொண்டிருக்கின்றன என்றால் அந்த எல்லையற்ற பெருவெளியின் தன்மையை வாக்கினால் விளங்கி சொல்லவோ மனதால் பாவிக்கவோ முடியுமா? முடியாது அல்லவா?
ஆதலால் ஆன்ம வடிவான பரம்பொருள் மனோ வாக்குகளுக்கு எட்டாதது என்று வேதங்கள் விளம்புகின்றன. எவ்வித தன்மையும் இல்லாத பொருளை விளக்கி கூறவும் முடியாதே. வாசோ விபாந்தி நிகிலாய தனுக்கிரகேன. எதனுடைய கருணையினாலே எல்லா வார்த்தைகளும் விளங்குகின்றனவோ அப்படிப்பட்ட ஆன்மாவின் உண்மை இயல்பை அதிகாலையில் வாக்கினால் துதித்து வழிபடுகிறேன். வார்த்தைகள் எதனால் விளங்குகிறது? ஆன்மாவினால். துதிப்பவனும் துதிக்கப்படுபவனும் ஒன்றே. ஆதலால் ஆன்மாவே தானான தன்மயமாய் நின்று தன்னை தானே சுட்டறிவால் அறிந்து அனுபவத்தால் சொல்லாமல் சொல்லி தன்னையே துதித்து கொள்ளுகிறது. சொல்லாமல் சொன்னவனை நினையாமல் நினைந்து பவ தொடக்கை வெல்லாம் பரஞ்சோதி மாமுனிவர். ஆன்மா மனதால் தியானிக்கவோ வார்த்தைகளால் விளக்கி கூறவோ முடியாத தன்மை உள்ளதாயினும் மனமும் வார்த்தைகளும் ஆன்ம சைத்தன்ய பிரகாசத்தினால் தான் விளங்குகின்றன எனும் உண்மையை நாம் நன்கு உணர வேண்டும். இருளிலே ஒரு பொருளை பார்க்க வேண்டுமானால் விளக்கின் உதவி வேண்டி இருக்கிறது, விழியின் உதவியும் வேண்டும். ஆனால் சூரியனை பார்க்க கண் ஒன்றே போதும். அதுபோல அஞ்ஞான இருளில் உலகை நோக்க மனம் வேண்டும், அறிவு சொரூப ஆன்மாவின் உதவியும் வேண்டும். ஆனால் ஆன்ம சூரியனை பார்க்க ஞானக்கண் ஆகிய சுட்டறிவு ஆன்மா ஒன்றே போதும். கருவி கரணாதிகளால் ஆன்மாவை விளக்கி வைக்க முடியாது. ஆதலால் ஆன்மாவின் தத்துவத்தை விளக்க வேதங்கள் ஒரு புது உத்தியை கை கொண்டிருக்கின்றன. எதனிடத்தில் நின்றும் வாக்குகள் மனதுடன் எட்டாமல் திரும்பி விடுகின்றனவோ அந்த பிரம்மத்தை அறிந்த வித்வானுக்கு, ஆத்ம ஞானிக்கு எதிலிருந்தும் பயமில்லை. தைத்திரியோபனிஷத் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் ஒன்பது. அறிபொடும் பொருள் நீ இல்லை, அறிபடா பொருள் நீ இல்லை, அறிபொருளாகும் உன்னை அனுபவித்து அறிவாய் நீயே கைவல்ய நவநீதம். உன்னால் அறியப்படும் பொருள்கள் உன்னை அறிய மாட்டாவால் உன்னால் அறியப்படும் பொருள்கள் உனக்கு விடயமாம் கண்டாய். உன்னால் அறியும் பொருள் அழியும் ஒரு காலமும் நீ அழிவதில்லை. உன்னால் அறியும் பொருளை விடுத்து உன்னை விசாரித்து அறிவாயே என அறிவுறுத்துகிறது உபதேச உண்மையும் கைவல்யமும். எதனை வேதங்கள் இதல்ல இதல்ல எனும் வார்த்தைகளால் சொல்லாமல் சொல்லுகின்றனவோ அப்படிப்பட்ட ஆன்மாவின் உண்மை இயல்பை அதிகாலையில் துதிக்கிறேன். எம் நேத்தி நேத்தி வசனைர் நிகமா அவோஷுஸ்ஹ. ஆன்மாவின் உண்மை இயல்பை வேதங்கள் கூட விளக்கி கூற முடியாமற் போகவே அது ஒரு தனி வழியை கை கொண்டது. ஆன்மா கருவி கரணாதிகளான சில தத்துவங்களோடு கலந்திருப்பதால் புலன்களுக்கும் மனதிற்கும் விஷயமாகும். கிரகிக்கக்கூடிய அந்த அனாத்மா தத்துவ கும்பலை இது அல்ல இது அல்ல என்று விளக்கி கொண்டே வந்து முடிவில் மிஞ்சியது எதுவோ, எது விளக்க முடியவில்லையோ, எது அனாத்மாவான எல்லா வஸ்துகளையும் விளக்கி கொண்டு வந்ததோ அதுவே ஆன்மாவான நீ என சொல்லாமல் சொல்லுகிறது. அருமறை ஆத்ம தத்துவத்தின் ரகசியங்களை விளக்கும் உபனிஷத்தங்கள் எனும் வேத பாதங்களை அருமறை என கூறப்பட்டது.
அந்த உபனிஷதங்கள் அறிவுறுத்தி கூறும் வழி பற்றியே ஆன்ம இயல்பை அறிய வேண்டுமே தவிர மற்ற வேறு வழிகளில் அறிய முடியாது. இந்த நிவர்த்தி ஞான மார்க்கமே பயனுள்ள சரியான நேர்வழி. தன் பதியல்லா பேர்கள் தமையல்ல அல்ல என்றால் அன்பனை கேட்ட நேரம் அவள் வெட்கி மௌனமானாள் என்பதை போல் நீக்கி இதன்று அதன்று என்று செடித்த பின் பரபிரம்மம் தன்னை பேசாமல் பேசும் வேதம் கைவல்ய நவநீதம். தம் தேவ தேவம் அஜம் அச்சுதம் அஹீர் அக்ரஹ. அதை தேவர்க்கும் தேவன் என்றும் ஒளிகளுக்கெல்லாம் ஒளி என்றும் பிறப்பு இல்லாததென்றும் அழிவில்லாததென்றும் முதன்மையானதென்றும் மகரிஷிகள் சொல்லுகிறார்கள். ஆன்மா நம் சொந்த வடிவம். அது சித்தறிவு வடிவமானதால் அது தானான தன்மயமாக இலங்குகிறது. அனாத்மாகிய தனு கரணாதிகளாய் ஆத்மாவான நானல்ல என்று ஒதுக்கிய மெய்யுணர்வு உறுதியாக திடப்படும் போது ஆன்ம வடிவம் தன்னாலே தெளிவாக விளங்கும். ஆன்மா எல்லா பொருள்களையும் விளக்கி வைக்கும் ஒளிமயமானது. எது பொருள்களை விளக்கும் ஒளி உள்ளதோ அது தேவ எனும் ஒளியுள்ளதென கூறப்படுகிறது. சூரியன் உலகுக்கு ஒளி தந்து எல்லா பொருள்களையும் விளக்கி வைக்கிறான். ஆனால் சூரியனை ஒளிர்விப்பது எது? கண்கள். கண்கள் இல்லாவிட்டால் கதிரவனை காண முடியாது. ஒரு கோடி சூரியர்கள் உதித்தாலும் குருடர்க்கு இருள் அகலாது. சிவஞான வள்ளலார். ஆதலால் கண்கள் சூரியனை விளக்கி வைக்கிறது. கண்களை ஒளிர்விப்பது எது? மனம். மனம் இல்லாத உறக்கத்தில் கண்கள் இருந்தும் பயனில்லையே. மனம் இல்லாவிடில் கண்கள் ஒளி பெற முடியாது. எனவே மனமே கண்களை விளக்கி வைக்கிறது. மனதை விளக்கி வைப்பது எது? அதுவே ஆன்மா. ஆன்மா ஒளியால் மனம் விளங்குகிறது. மனதை ஒளிர்விப்பது ஆன்மா. ஆன்மா சுயம் பிரகாசம் ஆதலால் அதை மற்ற பொருள்களால் பிரகாசிப்பக்க முடியாது. ஆன்மா தன்னைத்தானே ஒளிர்வித்துக் கொண்டும் மற்ற பொருள்களை ஒளிர்விக்கவும் செய்கிறது. ஒளிகளுக்கெல்லாம் ஆன்மா ஒளியாக இருப்பதால் தேவதேவம், ஒளிகளுக்கெல்லாம் ஒளி என்று சொல்லப்படுகிறது. ஆன்மா அனாதியானது ஆதலால் பிறப்பு இல்லாதது. முக்காலங்களிலும் எக்காலங்களிலும் உள்ள மூலப்பொருள் ஆதலால் அழிவில்லாதது. ஆதியானதால் முதன்மையானது. பிறந்ததும் இறந்ததற்ற பிரம்மமாம் நானே நானே கைவல்ய நவநீதம். ஆகையால் ஆன்மநேய அன்பர்களே, நாம் அதிகாலையில் ஆன்ம சொரூபத்தை வழிபடுங்கள். அனாத்ம வஸ்துக்கள் பல கால சேர்க்கையால் குறுக்கிடும் ஆதலால் அதற்கு இடம் கொடாமல் உணர்விலெழும் ஆன்ம சொரூபத்தையே உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் அதை நம்முடையதாக்கி கொண்டு அதுவே தானாகி சொல்லாமல் சொல்லும் பேசாத மந்திரம் எனும் மோன நிலையாம் ஞான நிஷ்டை சாதனை புரிதல் வேண்டும். ஓம். தொடரும்.